நண்பர்களே, Dravidian Stock YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்க. இன்றைக்கி என்ன பேச போகிறோன்னா, கங்கனா ரணாவத்தோட இந்த கங்கனா ரணாவத்துக்கு எப்படி குல்விந்தர் கவுர் வந்து செட்டில்மெண்ட் பண்ணியிருக்காங்கங்கிறத பொறுத்து தான் இந்த பேச்சு. முதல்ல நான் உங்களை வணங்குற மாதிரியே குல்விந்தர் கவுரையும் வணங்குறேன். நான் எந்த விதத்துலேயும் வன்முறை ஆதரிக்கலை. நான் வன்முறை ஆதரித்து பேசுகிறதுக்காகவும் இந்த காணொலியை பதிவிடலை. குல்விந்தர் கவுருக்கு இருந்த துணிச்சலை மட்டும் தான் நான் பாராட்டணும்னு நினைக்கிறேன். இப்போது கங்கனா ரணாவத் செஞ்சது வந்து ஒன்று ரெண்டு பிரச்சனைகள் இல்லை, ஓராயிரம் பிரச்சனை பண்ணாங்க. விவசாயிகளுக்காக பேசுனதுங்கிறது வந்து குல்விந்தர் சிங் கவுர் சொல்கிற காரணம். அவங்க வந்து மணிப்பூர் மக்களுக்கு எதிராக பேசினாங்க. பாராளும திருப்பு ஜனாதிபதி திரௌபதி முர்முவே அலோவ் பண்ணாத பாராளுமன்றத்துக்கு அவங்கள அனுப்புனாங்க. பெரிய விஐபி செக்யூரிட்டியோடு அவங்கள எங்கே போனாலும் அழைச்சிட்டு போகிறது வருதுங்கிறது கங்கனா ரணாவத்துக்கு நடந்த பிஜேபியோட கவனிப்பு வந்து கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, மிகப்பெரிய அதிகார துஷ்பிரயோகம் கங்கனா ரணாவத் விஷயத்தில் நடந்துகிட்டே இருந்துச்சு. அந்த விவசாயிகள் போராட்டத்தை அவங்க கொச்சைப்படுத்துறதுக்கான தண்டனையை அவங்க அனுபவிச்சிட்டாங்க. இப்போது அதே போல் தமிழ்நாட்டில் ரெண்டு பெண்கள் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன தண்டனையோ இல்லை இதையோ அரசாங்கமோ சட்டமோ நீதிபதிகளோ, இந்த இப்போ தாமா எடுத்து வ வ நீதிபதி வழங்குற நீதிபதிகள்லாம் இருக்காங்க. ஒரு பெண் கஸ்தூரின்னு ஒரு நடிகை, அவங்க அவங்க தமிழர்களோட ன்னு எடுத்துக்கிட்டாக்க திராவிடியான்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தி தமிழர்களை கொச்சைப்படுத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க. எந்த ஒரு நீதிபதியோட காதுலையும் அது விழவே மாட்டேங்குது. இந்த மாதிரி ஒரு இனக்குழுவை இல்லைன்னா த ஒரு தமிழர்களோட ஒரு மொத்தமாக ஒரு அரசியல் வயப்பட்ட ஒரு மக்களை, திராவிடங்கிறது ஆரியத்துக்கு எதிரானது, அப்படி அரசியல் வயப்பட்ட ஒரு மக்களை வந்து இவ்வளோ பெரிய கொச்சையான ஒரு வார்த்தையில் கஸ்தூரி பேசிக்கிட்டே இருக்காங்க. அதை எந்த ஒரு நீதிபதியும் போலீஸும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. குல்விந்தர் கவுர் போன்ற ஒரு துணிச்சலான பெண்கள் தமிழ்நாட்டில் எப்போ வருவாங்க? இப்போது நடந்திருக்க எலெக்ஷனில் பிஜேபி ரெண்டு மாநிலத்தில் தான் முழுக்க தோல்வி அடைஞ்சிருக்கு. ஒன்று வந்து தமிழ்நாடு, இன்னொன்று வந்து பஞ்சாப். அப்போ பஞ்சாப் சிங்கங்களுக்கு இருக்கிற வீரம் தமிழர்களுக்கு எப்போ வரப்போகுது? கஸ்தூரி வந்து இந்த வார்த்தையை பயன்படுத்தினதை இன்னைக்கு வரைக்கும் எந்த பெண்கள் அமைப்பும் பெ பெண்ணியத்துக்காக குரல் கொடுக்குற யாருமே, ஏன் மகளிர் க அகில இந்திய மகளிர் தலைவி குஷ்பு, வானதி, இவங்கெல்லாம் யாருமே இது வரைக்கும் இந்த கஸ் கஸ்தூரியை கண்டிக்கவே இல்லை. எப்போ கஸ்தூரியை இவங்கெல்லாம் கண்டிப்பாங்க? இதுக்கப்புறம் இதை விட பெரிய வேலையை பண்ணியிருக்காங்க நாத்தாக்காவோட க க காளியம்மாள். அவங்க வந்து என்ன பேசியிருக்காங்க, இந்த ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்கங்கிற வார்த்தை கஸ்தூரியை விட மோசமான ஒரு, கஸ்தூரி கூட பெண்களை பேசியிருக்காங்க, இவங்க பெண் இனத்தையே பேசிட்டாங்க. நான் காளியம்மாள் காளியம்மாளையும் எந்த மகளிர் அணிப்போம் தாமா முன் வந்து எடுக்கிற நீதிபதிகள், பட்டையும் கொட்டையும் போட்டிருக்க எந்த நீதிபதிகளும் எந்த ஒரு அமைப்பும் எந்த மகளிர் அணிகளும் எந்த ஒரு அகில இந்திய மகளிர் அணி குழுக்களும் யாருமே காளியம்மாளை கண்டிக்கல. அப்போது கங்கனா ரணாவத் வந்து இந்தியாவில் பிரபலமாக இருக்கிற கங்கனா ரணாவத்துக்கு கிடைக்கிற இந்த ஒரு ஒரு இந்தியாவே ஆட்டி படைக்கிற ஒரு ஆட்சியில் இருக்கிற பிஜேபியில் இருக்க கங்கனா ரணாவத்துக்கு கிடைக்கிற இந்த தண்டனை கூட தமிழ்நாட்டில் ஒரு சாதாரண ஒரு எந்த விதமான அடையாளமும் இல்லாத கஸ்தூரி, எந்த விதமான அடையாளமும் இல்லாத ஒரு காளியம்மாளுக்கும் கிடைக்காத அளவுக்கு இங்கே வந்து பார்ப்பன ஆதிக்கமும் அந்த நீதிபதிகளோட ஐயும் போலீஸு, வக்கீல், மகளிர் அணிகள் போன்றவங்கெல்லாம் இதை வந்து கட்டி காக்குறாங்க. கஸ்தூரி மேலேயோ காளியம்மாள் மேலேயோ நடவடிக்கை எடுக்கிறதுக்கு யாருமே முன் வரல. கஸ்தூரி மேலேயும் கட்ட காளியம்மாள் மேலேயோ நடவடிக்கை எடுக்கிற காலத்தில் தான் பெண் சிங்கங்கள்னு நீங்கள் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்க பஞ்சாப் சிங்கங்களுக்கு இணையாக தமிழ் சிங்கங்களுக்கும் அடையாளம் ஏற்படும். அந்த அடையாளத்தை ஏற்படுத்தி எப்போதுங்கிறத எல்லாரும் காணணும். நானும் காத்திருக்கிறேன். எப்போது காளியம்மாளுக்கும் கஸ்தூரிக்கும் வாயடைப்பு ஏற்படும், அதற்கு என்ன வழி, அதுக்கு காத்து கொண்டு இருக்கிறேன். நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுங்க. நன்றி.